ஒரு போராட்டக்களம், ஒரு ஆர்ப்பாட்டக்களம், ஒரு இந்தியாவிலேயே ஒரு அமைதி இல்லாத ஒரு மாநிலம், இந்தியாவிலேயே கஞ்சா, heroin sugar, heroin, brown sugar, methamphetamine, அதே போன்று பல்வேறு போதைப் பொருட்கள் நடமாடுகின்ற அந்த ஒரு கலாச்சாரம். அது மட்டுமல்லாமல் இந்தியாவிலேயே சட்ட ஒழுங்கு மிக மிக மோசமடைந்து மக்கள் அமைதி இல்லாமல் நிம்மதி இல்லாமல் வாழக்கூடிய ஒரு சூழ்நிலை. இந்தியாவிலேயே அடிப்படை கட்டமைப்பு வசதிகள் கூட மக்கள் எதிர்பார்ப்புகள் நிறைவேற்றாமல் அந்த வகையிலே மக்களுக்கு துரோகம் செய்து ஒரு அடிப்படை கட்டமைப்பு வசதியை மேம்படுத்தாமல் சட்ட ஒழுங்கை பராமரிக்காமல் மக்களுக்கு ஒரு நிம்மதியை அளிக்காமல் ஒரு குடும்பம் மட்டும் இன்றைக்கு ஆட்சி செய்து இன்றைக்கு தமிழ்நாடு எக்கேடு கெட்டு போனால் என்ற நிலையில் இன்றைக்கு தமிழ்நாட்டை வஞ்சித்து இன்றைக்கு ஒரு ஆளும் இந்த விடியாத அரசு இன்றைக்கு மக்களுக்கு துரோகம் செய்கின்றது. எனவே நம்முடைய தாம்பரம் மாநகராட்சி பகுதியில் மண்டலம் 3இல் மக்கள் இந்த விடியாத அரசை கண்டிக்கின்ற வகையிலே இந்த ஆர்ப்பாட்டம் இன்றைக்கு நடைபெறுகின்றது. ஆனால் ஒன்றை மட்டும் நான் இந்த நேரத்தில் சொல்லிக் கொள்வதற்கு கடமைப்பட்டிருப்பது, இந்த விடியாத அரசு நம்முடைய சிட்லபாக்க ராஜன் சொன்னது போல செவிடன் காதிலே ஊதிய சங்கு போல எத்தனை ஆர்ப்பாட்டங்கள், எத்தனை போராட்டங்கள், எத்தனை அளவிற்கு அரசுடைய கவனத்தை ஈர்ப்பதற்கு வேண்டிய அத்தனை காரியங்கள் நாம் செய்தாலும் கூட, ஆனால் இந்த விடியாத அரசு காதுகளுக்கு எட்டுமா என்றால் இல்லை. ரோம் நகரம் தீப்பற்றி எரியும்போது நீரோ மன்னன் பிடில் வாசித்தது போல நாடு எக்கேடு கெட்டு போனால் என்ன, நாடு நாசமாய் போனால் என்ன, நம் குடும்பம் மட்டும் வாழ வேண்டும் என்ற அந்த ஒரே எண்ணத்தோடு இன்றைக்கு ஒரு குடும்ப ஆட்சி இன்றைக்கு திரு ஸ்டாலின் அவர்கள் இன்றைக்கு நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். எனவே இந்த 6 மாத காலத்தில் இந்த அடிப்படை தேவைகளையாவது இந்த மாநகராட்சி மண்டலம் 3இல் செய்வார்களா என்றால் நிச்சயமாக அவர்கள் செய்ய போவதில்லை. ஆனால் 6 மாதத்திற்கு பிறகு 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் வரும். மீண்டும் அம்மாவுடைய அரசு நம்முடைய எடப்பாடி தலைமையிலே மலரும் போதுதான் தமிழ்நாட்டிலே அடிப்படை கட்டமைப்பு வசதிகள் மேம்படும். எனவே அந்த வகையிலே இன்றைக்கு மக்களுடைய கவனத்தை ஈர்த்து அந்த வகையில் இது அப்படியாவது இதை செய்வார்கள் என்று சொன்னால் நிச்சயமாக இதை செய்வதற்கு கொஞ்சம் கூட மக்களுடைய அந்த உணர்வுக்கு மதிப்பளிக்காத ஒரு மானங்கெட்ட அரசாங்கம் தான் இன்றைக்கு தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருக்கின்றது. ஒரு வெட்கங்கெட்ட அரசாங்கம் தான் இன்றைக்கு தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருக்கின்றது. ஒரு துப்பு கெட்ட அரசாங்கம் தான் இன்றைக்கு தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருக்கின்றது. யார் காரி துப்பினாலும் என்ன, எங்களுக்கு அது கவலை இல்லை. எங்களை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா ஒரே விஷயம், காசு, பணம், துட்டு, மணி. காசு சத்தமாக சொல்லுங்க, காசு, பணம், துட்டு, மணி, இதுதான் எங்களுடைய ஒரே எண்ணம், ஒரே ஆப்ஜெக்ட், ஒரே எய்ம். இந்த குறிக்கோளோடு தான் நாங்கள் போக முடிய. இந்த அஸ்தினாபுரத்தில் வந்து ஏரியை தூர்வாரினா என்ன, இல்லை ஆகாய தாமரை மலர்ந்தா என்ன, பாதாள சாக்கடை திட்டத்தை வந்து கொண்டு வந்தாங்கன்னா, பொத்தேரியை வந்து ஆழப்படுத்தி அகலப்படுத்தி அதன் மூலம் வந்து மக்களுக்கு ஒரு நீர்நிலை ஏற்படுத்தி குடிநீர் வசதியை பெருக்கலாம் என்ன, அதை பற்றி கொஞ்சம் கூட கவலைப்படாத ஒரு விடியாத அரசுனா அது எந்த அரசு? பொம்மை ஸ்டாலின் அரசாங்கம். பொம்மை ஸ்டாலின் அரசாங்கம். எனவே பார், நமக்கு வந்து மேகமே ஆசி கொடுக்குது. மீண்டும் 2026 நம்முடைய ஆட்சி மலர்வதற்கு மேகமே நமக்கு ஆசி கொடுக்குது. எனவே அந்த அடிப்படையில் நீர்நிலைகள்லாம் இன்றைக்கு வந்து பார்த்தா நம்முடைய ஆட்சி காலத்தில் தான் மழைநீர் சேகரிப்பிலிருந்து, அதே போல் குடிமராமத்து பணியிலிருந்து எல்லா விதமான அளவுக்கு பணிகள் நிறைவேற்றப்பட்டது. ஆனால் 4.5 ஆண்டு காலம் ஆகின்றது. தேர்தல் வாக்குறுதி கிட்டத்தட்ட 500க்கும் மேற்பட்ட தேர்தல் வாக்குறுதி கொடுத்தார்கள். கல்வி கடன் ரத்து பண்ணிட்டாங்களா? சொல்லுங்க, கல்வி கடன் ரத்து பண்ணிட்டாங்களா? உங்க வீட்டில் படித்து இன்னைக்கு பார்த்தாங்க, அவங்க வந்து கல்வி கடன் வாங்கியிருக்காங்க. ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி தேர்தல் வாக்குறுதி சொன்னாங்க. நாங்கள் ஆட்சிக்கு வந்த உடனே கல்வி கடன் அத்தனை ரத்து பண்ணாங்க. கல்வி கடன் ஒன்றும் ரத்து பண்ணல. சரி, கேஸ் மானியம் ஒரு ஒரு சிலிண்டருக்கும் 100 ரூபாய் தரேன்னாங்க, கொடுத்தாங்களா? 100 ரூபா கொடுத்தாங்களா? கொடுக்கல. சரி, 100 ரூபா கொடுக்கல. லேப்டாப்பு மாணவர்கள் அம்மா பாரு எவ்வளோ பெரிய அளவுக்கு பார்த்தா ஒரு தொலைநோக்கு பார்வை அம்மாவுக்கு. கொரோனா வரும்னு தெரியாது அம்மாவுக்கு. ஆனால் அந்த கொரோனா வந்தது. ஆனால் கொரோனா காலம் வந்த உடனே மாணவர்களுக்கு உபயோகப்பட்டது எது? அந்த லேப்டாப். அந்த லேப்டாப்பை வச்சு ஆன்லைன் கிளாஸ் எல்லாம் வந்து அன்னைக்கு நடத்தப்பட்டது. அன்னைக்கு மாணவர்கள் பயன்பெற்றாங்க. அறிவுபூர்வமாக வந்து மாணவர்கள் வந்து அம்மா வந்து உருவாக்குனாங்க. ஆனால் அந்த லேப்டாப் வந்து 4 வருஷமாக கொடுக்கல. ஆனால் இப்போ வந்து எலெக்ஷன் வர்றதுக்காக இளைஞர்களுக்கு வந்து லேப்டாப், ஏதோ மாணவர்களுக்கு லேப்டாப் கொடுக்கணுன்றதுக்காக 5 லட்சம் லேப்டாப் கொடுக்க இப்போ அறிவிச்சிருக்காங்க. அப்போ ஏற்கனவே 4 வருஷம் வந்து கொடுக்க வாங்காத மாணவர்களுக்கு அவங்களுக்கு என்ன பண்ண போறீங்க நீங்கள்? சரி, லேப்டாப் கொடுக்கல. அரசு ஊழியர் அவங்க கான்ட்ரிபியூட்டரி பென்ஷன் ஸ்கீம்லேருந்து ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் மாற்றுவோம் அப்படின்னு சொன்னாங்க. மாற்றிட்டாங்களா? அதுவும் வந்து மாற்றலை அதை. சரி, அது ஒரு பக்கம் வந்து தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்றல. நமக்கு என்ன பரிசு கொடுத்தாங்க இந்த 4 வருஷத்தில்? மின்சார கட்டணத்தை என்ன பண்ணாங்க? 3 முறை ஏற்றுனாங்களா இல்லையா? 3 முறை ஏற்றுனாங்க. மின்சாரம்னா ஷாக் அடிக்கும். ஆனால் எலக்ட்ரிக் பில்லை பார்த்தாலே இப்போ வந்து நமக்கு வந்து ஷாக் அடிக்குது. ஸோ அந்த அளவுக்கு வந்து கரண்ட் பில்லை 3 தடவை ஏற்றுறாங்க. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் கரண்ட் பில் என்ன பண்ணுவோம்? 2 மாதத்துக்கு ஒரு தடவை எடுக்கிறது, மாதத்துக்கு ஒரு தடவை எடுப்போம் சொன்னாங்களே இல்லையா?
செய்யலை. சரி, அது பண்ணல. அது சொத்து வரி, வீட்டு வரி, பால், எல்லா குழந்தைகள்லேருந்து பெரியவங்க சாப்பிட்றது பால். அந்த பால் விலையை கூட வந்து ஈவு இறக்கமற்ற இந்த அரசாங்கம் முழுமையாக ஏற்றி அது மூலம் வந்து இன்னைக்கு வந்து ஒரு மக்களுக்கு கொடுமை செஞ்சிருக்கு. இப்படி ஒரு பக்கம் வந்து வரி உயர்வு, விலைவாசி உயர்வு. அம்மாவுடைய அரசுல வந்து ஒரு கட்டுக்குள் இருந்தது விலைவாசி உயர்வு. ஒரு சாதாரண நடுத்தர குடும்பம் பார்த்தீங்கன்னா, ஒரு ஏழை நடுத்தர குடும்பம், அதே மாதிரி நடுத்தர குடும்பத்துக்கு மேலே இருக்க குடும்பம் மளிகை சாமான்கள் வாங்கினா அம்மாவுடைய ஆட்சியில் 3000 ரூபா இருந்தால் போதும், 4000 ரூபா இருந்தால் போதும். ஏழை குடும்பம் வந்து மளிகை சாமான் மாதத்துக்கு வாங்கிட முடியும். நடுத்தர குடும்பமாக இருந்தால் 10,000 ரூபா ஆகும். ஆகுமா கதை? ஆனால் அரிசியிலேருந்து பருப்புலேருந்து உப்புலேருந்து புளியிலேருந்து மிளகாயிலேருந்து இப்படி எல்லாமே பார்த்தீங்கன்னா 10,000 ரூபாய்க்குள்ள கீழே தான் வரும். ஆனால் இப்போ எங்கேயாவது பார்த்தீங்கன்னா 10,000 ரூபாய்க்கு வாங்க முடியுமா? 10,000 ரூபாய்க்கு நீங்கள் குடும்பம் தள்ள முடியுமா? 10,000 ரூபாய்க்கு அன்னைக்கு இருந்தால் ஒரு நடுத்தர குடும்பம் கூட வாழ்க்கை தள்ள முடியும் என்ற ஒரு சூழ்நிலை வந்து அம்மாவுடைய ஆட்சியில் இருந்தது. ஆனால் இன்னைக்கு இல்லை. இன்னைக்கு விலைவாசி ஒரு பக்கம் இருந்தது. இன்னைக்கு பார்த்தா எல்லா விலையை கட்டுப்படுத்துவதற்கு எந்த நடவடிக்கையும் இல்லை இன்னைக்கு. சரி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட இருந்து அவ்வளோ பணம், மின்சார கடன்லேருந்து பணம் வாங்கிட்டேன், சொத்து வரியில் பணத்தை வாங்கிட்டேன், வீட்டு வரியிலேருந்து பணத்தை வாங்கிட்டேன், அதுக்கப்புறம் பால் விலை வந்து பணத்தை வாங்கிட்டேன். இப்படி எல்லா பணத்தையும் வாங்கிட்டு கூட டாஸ்மாக்கில் என்ன பண்ணேன், அதையும் ஏற்றி விட்டேன். டாஸ்மாக்கில் ஏற்றி விட்டு கிட்டத்தட்ட வந்து 28,000 கோடி ரூபாய் இருந்த வருமானம் 50,000 கோடி ரூபாய் ஆச்சு. பாதி எப்படி ஒவ்வொரு வீட்டில் இருந்து குடிடா அப்படின்னு சொல்லி குடிக்க கற்றுக் கொடுத்து அவங்ககிட்ட இருந்து புடுங்கின பணம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து அரசு கருவூலத்துக்கு போக வேண்டிய பணம் ஒரு ஒரு குடும்பத்து கருவூலத்துக்கு போய் அந்த கிட்டத்தட்ட மாதம் கிட்டத்தட்ட 10,000 கோடி 20,000 கோடி அந்த குடும்பத்துக்கு அதனால் பலன் அடைஞ்சிது. சரி, சரக்கு ஏற்றி 50,000 கோடி வருமானம் பண்ணோம். 50,000 கோடி வருமானம் பண்ணோம்னா 25,000 கோடி வந்து கிட்டத்தட்ட மாதத்துக்கு டாஸ்மாக்கில் மட்டும் வருமானம். அது 25,000 கோடி டாஸ்மாக்கில் வருமானம் கொடுக்குதுன்னா சொத்து வரி ஏற்றுறது, மின்சார கட்டணத்தை ஏற்றுறது, இப்படி எல்லா வகையில சேர்த்துனா ஒரு குடும்பத்துக்கு எவ்வளோ கொடுக்கணும் தெரியுமா? கவர்மெண்ட்டு 10,000 ரூபா கொடுக்கணும். 10,000 ரூபா மாதம் கொடுக்கணும். ஆனால் இப்போ எவ்வளோ கொடுக்குறாங்க? இப்போ 1000 ரூபாய். 1000 ரூபாய் வந்து எல்லாருக்கும் தராங்களா? யாருக்கு? கிட்டத்தட்ட பார்த்தா அவங்க கட்சிக்காரர் தான் பார்த்து கொடுக்குறாங்க. ஆனால் 1000 ரூபா பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே கொடுக்கல. தேர்தல் வாக்குறுதி என்ன சொன்னீங்க? நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் கிட்டத்தட்ட 2 கோடி பேருக்கு ரேஷன் கார்டு வச்சுருக்காங்க. அந்த 2 கோடி பேருக்கு நாங்கள் வந்து 1000 ரூபா கொடுப்போம் அப்படின்னு சொன்னாங்களா இல்லையா? அதை சொல்லிட்டு இப்போ தேர்தல் வர்றதுனால இப்போ என்ன பண்ணுறாங்க, அப்ளிகேஷன் வாங்குறாங்க. வாங்கி இப்போ வந்து நாங்கள் தரப்போகிறோம் சொல்கிறாங்க. நீ வந்து மக்கள் பொறுத்தவரை புரிஞ்சிட்டாங்க.
1000 ரூபான்றது கொடுத்து மக்களை ஏமாற்ற நினைச்சா மக்களை ஏமாற்ற முடியாது. இன்னைக்கு மக்கள் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து அவங்களுடைய நிம்மதி போச்சு, அமைதி போச்சு, ஒரு தெருவில் நடமாட முடியல. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அம்மாவுடைய ஆட்சியில், அம்மாவுடைய அரசுல கிட்டத்தட்ட ஒரு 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 பெண் தனியாக போயிட்டு வீட்டுக்கு வர முடியும். ஒருத்தர் யாராக இருந்தாலும் வீட்டுக்கு போயிட்டு வரலாம். ஆனால் இப்போ அப்படியே இப்போ செயின் அதை அடுத்து போயிடுவாங்க. அதனாலே இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நகை போட்டுட்டு போகிறது கூட இந்த திமுக ஆட்சியில் பயப்படுற ஒரு சூழ்நிலை இருக்குது. ஆனால் அம்மாவுடைய ஆட்சியில் 12 மணிக்கு கூட நகையை போட்டுட்டு போய் பத்திரமா திரும்பி வரக்கூடிய ஒரு ஆட்சின்னு சொன்னால் அது அம்மாவுடைய அரசியல் மட்டும்தான். காந்தியார் தான் சொன்னார், எப்போ உண்மையான சுதந்திரம் அப்படின்னு பார்த்தா எப்பொழுது ஒரு பெண் தன்னந்தனியாக இரவு 12 மணிக்கு நகைகளை அணிந்து கொண்டு பத்திரமாக போய் பத்திரமாக வீடு திரும்புகின்றார்களோ அன்றைக்குத்தான் உண்மையான சுதந்திரம் கிடைத்ததாக நான் கருத முடியும் என்று யார் சொன்னார்? மகாத்மா காந்தி சொன்னார். ஆனால் அந்த மகாத்மா காந்தி சொன்னதை கனவை நனவாக்கிய அரசு அம்மாவுடைய அரசு. ஆனால் இப்போ திருடர்கள் ராஜ்யம். இன்னைக்கு காவல்துறையினுடைய நிலைமை பார்த்தா ஒரு பக்கம் பரிதாபம். காவல்துறை கோயம்புத்தூர் மாவட்டத்தில் போயிட்டு இருந்தால் அவர் பொண்டாட்டி நெக்லஸே அடிச்சுட்டு போயிட்டாங்க இப்போ. அந்த அளவுக்கு காவல்துறையினுடைய இது அவங்க வீட்டுக்குள்ளேயே பாதுகாப்பு இல்லை. ஒரு பக்கம் காவல்துறையோட லாக்அப் டெத்து, 25 பேர் லாக்அப் டெத்தில் மரணது. இதுக்கு ஏதாவது பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டாலின் வந்து இதெல்லாம் வராத அளவுக்கு வந்து ஒரு முதலமைச்சர் அந்த உள்துறை கையில் வச்சுட்டு அதை கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுத்தாரா? அது மட்டும் I'm very sorry. சாரின்னா உயிர் வந்துருமாப்பா? உயிர் வந்துடும், போன உயிர் திருப்பி வந்துருமா? அது சாதாரணமாக சாரி சொல்லிட்டாரு. ஏன் 25 பேர் இதுக்கு முன்னாடி செத்தாங்க லாக்அப்பில், அந்த 25 குடும்பத்துக்கு ஏன் சாரி சொல்ல? இப்போ தேர்தல் வருங்கால மட்டுமே வந்து சாரி சொன்ன ஒரு முதலமைச்சராக இருந்து உள்துறை கையில் வைத்துக்கிட்டு காவல்துறை கட்டுப்படுத்தி இன்னைக்கு வந்து ஒரு மக்களுக்கு ஒரு பாதுகாப்பு அளிக்க வக்கில்லை, துப்பு இல்லை. அப்படிப்பட்ட ஒரு நிலைமையில் இன்னைக்கு வந்து ஸ்டாலின் இருக்கிற ஒரு சூழ்நிலையில் சாதாரணமாக ஒரு சாரி கேட்குறது வெக்கம் இல்லை. அதுக்கு ஆட்சி விட்டு ஓடிடு, ஆட்சி நடத்துறதால ஆட்சி விட்டு ஓடிடு, ஆட்சி நடத்த அருகதை இல்லைன்னா ஓடிடுன்றான். ஆட்சி நடத்த அருகதை இல்லை, சாதாரணமாக சாரி சொல்கிறேன். அப்புறம் உள்துறை கையில் எதுக்கு? உள்துறையை விட்டுட்டு போங்க நீங்கள், தேவையில்லைன்னு சொல்லிட்டு. அப்படி வந்து ஒரு வெக்கம் இல்லாமல், ஒரு கூச்சம் இல்லாமல், ஒரு உள்துறை மந்திரின்னு கூட நினைக்காம, ஒரு முதலமைச்சர் நினைக்காம இன்றைக்கு ஒரு சாரின்னு சொல்கிறேன்னா அப்போ வந்து உள்துறையில எதுக்காக வச்சிருக்கீங்க அது? அந்த அளவுக்கு இன்றைக்கு வந்து ஒரு காவல் ராஜ்யம் இன்றைக்கு நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த காவல்துறை கூட இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதை நம்ம வந்து முழுமையாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செயல்பட விட்டு அதன் மூலம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மக்களுக்கு ஒரு பாதுகாப்பு அளிக்காமல் அதை வந்து முழுமையாக வந்து கட்டுப்படுத்த தவறதுக்கு காரணமாக இது போன்ற விளைவுகள். பார்த்தீங்கன்னா ஒரு நேற்று ஒரு ஃபங்க்ஷன் போனேன். அது இவர் யார் கிங்காங் ஃபங்க்ஷனுக்கு போனால் கிட்டத்தட்ட நான் வந்து நம்ம வந்து நான் முன்னாடி போனேன், ஆக்சுவலாக அவர் பின்னாடி வேற ஒரு ரூட்டாக வந்தார். சரி சொல்லி ஒரு இன்ஸ்பெக்டர் சொன்னார், சார் கொஞ்சம் இப்போ அவர் சிஎம் வராரு, அதனால் ஒரு 5 நிமிஷம் நீங்கள் வந்து பொறுத்து போகன்ட்டு. சரி பரவாயில்ல, ஏதோ அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், சரின்னு சொல்லிட்டு வண்டி நிறுத்திட்டேன். என்ன தான் நடக்குதுன்னு பார்த்தா கிட்டத்தட்ட கான்வாயில் பார்த்தா 30 வண்டி மொத்தம். 30 வண்டி. நானும் என்னென்ன 1 2 3 4 எண்ணினு 30 வண்டி. அம்மா எவ்வளோ டீசலு, எவ்வளோ மேன் பவரு, எவ்வளோ போலீஸு. அது போகிற வழியில் கிட்டத்தட்ட பார்த்தா அந்த ஃபங்க்ஷனுக்கு வந்து ஒரு 5000 ஒரு 2000 போலீஸு. அந்த 2000 போலீஸை திருடனை புடினா பிடிச்சிருப்பாங்க, சட்ட ஒழுங்கு பராமரிக்கணும் பராமரிச்சிருப்பாங்க, மக்களுக்கு ஒரு அமைதி ஏற்படுத்துகின்ற அந்த ஒரு நிகழ்வில் வந்து இப்போ காவல்துறை ஈடுபடுத்த அதை ஈடுபடுத்திருப்பாங்க. அதை விட்டுட்டு இவருக்கு என்ன அச்சுறுத்தல் இருக்குது? இவங்களால தான் எல்லாருக்கும் அச்சுறுத்தல். இவருக்கு என்ன அச்சுறுத்தல் இருக்குது? ஸ்டாலினுக்கு அச்சுறுத்தல் இருக்கா? இந்த குடும்பத்தால் தான் எல்லாருக்கும் அச்சுறுத்தல் இருக்குது. இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து 500 போலீஸ் பாதுகாப்பான். எப்படி இருப்பாருங்க? மக்களுடைய வரி பணம் இன்றைக்கி முழுமையான அளவுக்கு அவங்களுடைய மனித உழைப்பு எல்லாமே வீணடிக்கப்பட்டு ஒரு காவல்துறை வந்து ஒரு அவங்க குடும்ப நிகழ்ச்சிக்கு மட்டுமே பாதுகாப்பு அளிக்கின்ற ஒரு நிலையில் தான் இன்றைக்கு வந்து தமிழ்நாடு இருந்து கூட. எனக்கு இந்த வித்தியாசத்தெல்லாம் நிச்சயமாக உணர்ந்து கவலைப்படாதீங்க. எல்லாம் 4.5 வருஷம் முடிஞ்சிச்சு, இன்னும் 6 மாதம் தான் இருக்குது. இந்த 6 மாதம் இதோட ஒரு வரலாறு திமுகனா மீண்டும் வந்து ஆட்சிக்கு வந்த வரலாறு திமுக கிடையாது. ஒரு தடவை ஆட்சிக்கு வந்ததுன்னா அதோட வீட்டுக்கு போயிடுவாங்க. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர் இருந்த காலகட்டத்தில் 13 வருஷம், எத்தனை வருஷம்? 13 வருஷம் வனவாசத்துக்கு திமுக அனுப்பினார். புரட்சி தலைவர் மறைவுக்கு பிறகுதான் கருணாநிதி 1989 அன்னைக்கு வந்து முதலமைச்சராக வர முடிஞ்சது. புரட்சி தலைவர் இருந்த காலத்தில் வர முடியல. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து சுதந்திரம் பெற்று இத்தனை ஆண்டுக்கு தேர்தல் நடந்த காலகட்டத்தில் கிட்டத்தட்ட 31 ஆண்டுகள் எந்த கட்சிக்கு அந்த பெருமை இல்லை. ஒரே கட்சிக்கு 31 ஆண்டுகள் அது ஆண்ட கட்சின்னா தமிழ்நாட்டை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் இருக்கு. மேல ஆண்டு இருக்கு. 1977 வந்தோம், 80ல் வந்தோம், 84ல் வந்தோம். அதே போல் 2016ல் வந்து 2021ல் வந்தோம். திமுக எடுத்துக்க 89ல் வந்தது, 91ல் வந்ததா? வரல. 2006ல் வந்து 2011ல் வந்ததா? இல்லை. அதுக்கப்புறம் வந்து 2016, 2016 நம்ம வந்தோம். 2021 இவங்க வந்தாங்க. 2026 ரூபா அண்ணா திமுக தான் வரும். மீண்டும் நம்முடைய அம்மாவுடைய அரசு நம்முடைய எடப்பாடி தலைமையில் மலரும் என்று சொல்லி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.